ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது CineWood, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, top fifteen highest grossing Indian movies twenty twenty four, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸில் அதிகமாக கலெக்ட் பண்ண டாப் ஃபிஃப்டீன் மூவிஸ் லிஸ்ட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல டிசெண்டிங் ஆர்டர்ஸில் பார்த்துடலாம். ஐம்பதாவது இடத்துல எந்த படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வதந்த்ரா வீர் சாவர்க்கர். இது ஒரு ஹிந்தி மூவி. மூவியோட budget twenty five crore, world wide collection thirty one crore. இது ஒரு below average movie. Forty ninth பொசிஷனில் இருக்கிறது லால் சலாம். இது ஒரு தமிழ் மூவி. மூவியோட budget sixty crore, world wide collection thirty two crore. இது ஒரு டிசாஸ்டர் மூவி. ஃபார்ட்டி எயித் பொசிஷனில் இருக்கிறது ஏஆர்எம். இது ஒரு மலையாளம் மூவி. மூவியோட budget thirty crore, world wide collection thirty three crore. இந்த படம் இன்னும் ஸ்டில் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபார்ட்டி செவன் பொசிஷனில் இருக்குது சர்ஃபீரா. இது ஒரு ஹிந்தி மூவி. மூவியோட budget eighty five crore, world wide collection just thirty three crore. இதுவும் ஒரு டிசாஸ்டர் மூவி. ஃபார்ட்டி சிக்ஸ்த் பொசிஷனில் இருக்குது வாழை. இது ஒரு மலையாள movie. Budget five crore, world wide collection thirty three crore. இந்த படமும் ஸ்டில் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபிஃப்த் பொசிஷனில் இருக்கிறது ஈகிள். இது ஒரு Telugu movie. Budget thirty five crore, world wide collection thirty four crore. இது ஒரு below average movie. Forty four பொசிஷனில் இருக்கிறது வாழை. இது ஒரு Tamil movie. Budget five crore, world wide collection thirty seven crore. இந்த படமும் ஸ்டில் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபார்ட்டி தேர்ட் பொசிஷனில் இருக்குது நா சாமி ரங்கா. இது ஒரு Telugu movie. Budget thirty crore, world wide collection thirty seven crore. இது ஒரு ஹிட் மூவி. ஃபார்ட்டி டூ பொசிஷனில் இருக்கிறது அப்ரஹாம் ஓஸ்லர். இது ஒரு Malayalam movie. Budget fifteen crore, world wide கல கலெக்ஷன் ஃபார்ட்டி க்ரோர். இது ஒரு super hit movie. Forty one பொசிஷனில் இருக்க படம் பேர் கில். இது ஒரு ஹிந்தி மூவி. மூவியோட budget twenty crore, world wide collection forty seven crore. இது ஒரு அபோவ் ஆவரேஜ் மூவி. நாற்பதாவது இடத்துல இருக்கிறது மேட்கன் எக்ஸ்பிரஸ். இது ஒரு Hindi movie. Budget twenty five crore, world wide collection forty eight crore. இதுவும் ஒரு above average movie. Thirty nine பிளேஸில் இருக்கிறது டிமாண்டி காலனி டூ. இது ஒரு Tamil movie. Budget fifteen crore, world wide collection fifty crore. இது ஒரு blockbuster movie. Thirty eight பிளேஸில் இருக்குது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மஹி. இது ஒரு Hindi movie. Budget thirty five crore, world wide collection fifty two crore. இது ஒரு below average movie. Thirty seven இடத்துல இருக்குது கேல் கேல் மெயின். இது ஒரு Hindi movie. Budget hundred crore, world wide collection fifty two crore. இது ஒரு டிசாஸ்டர் மூவி. தேர்ட்டி சிக்ஸ்த் பிளேஸில் இருக்குது யோதா. இது ஒரு Hindi movie. Budget fifty five crore, world wide collection fifty four crore. இது ஒரு ஃப்ளாப் மூவி. தேர்ட்டி ஃபிஃப்த் பொசிஷனில் இருக்குது பிரம்மயுகம். இது ஒரு மலையாள movie. Budget twenty five crore, world wide collection fifty eight crore. இது ஒரு super hit movie. Thirty four பொசிஷனில் இருக்கிறது கருடன். இது ஒரு Tamil movie. Budget twenty crore, world wide collection sixty one crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. தேர்ட்டி த்ரீ பொசிஷனில் இருக்குது ஸ்ரீகாந்த். இது ஒரு Hindi movie. Budget thirty five crore, World wide collection sixty three crore. இது ஒரு ஹிட் மூவி. தேர்ட்டி செகண்ட் பொசிஷனில் இருக்குது மைடான். இது ஒரு ஹிந்தி movie. Budget one fifty crore, collection seventy crore. இது ஒரு டிசாஸ்டர் மூவி. தேர்ட்டி ஒன் பொசிஷனில் இருக்குது தங்கலான். இது ஒரு தமிழ் movie. Budget hundred crore, world wide collection seventy one crore. இது ஒரு ஃப்ளாப் மூவி. தேர்ட்டீன்த் பிளேஸில் இருக்குது டர்போ. இது ஒரு மலையாளம் movie. Budget forty crore, world wide collection seventy two crore. இது ஒரு ஹிட் மூவி. டுவெண்ட்டி நைன்த் பிளேஸில் இருக்கிறது கேப்டன் மில்லர். இது ஒரு தமிழ் மூவி. இதோட budget fifty five crore, world wide collection seventy eight crore. இது ஒரு ஹிட் மூவி. டுவெண்ட்டி எயிட் பிளேஸில் இருக்கிறது அயலான். இது ஒரு தமிழ் movie. Budget seventy crore, world wide collection eighty one crore. இது ஒரு above average movie. Twenty seventh பிளேஸில் இருக்கிறது வர்ஷங்களுக்கு ஸ்னேகம். இது ஒரு மலையாள movie. Budget twenty crore, collection eighty two crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. டுவெண்ட்டி சிக்ஸ்த் பொசிஷனில் இருக்கிறது குருவாயூர். இது ஒரு மலையாளம் movie. Budget thirty crore, world wide collection nineteen crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. டுவெண்ட்டி ஃபிஃப்த் பொசிஷனில் இருக்குது சாம்பியன் சந்துரு. இது ஒரு ஹிந்தி movie. Budget hundred crore, world wide collection ninety two crore. இது ஒரு ஃப்ளாப் மூவி. டுவெண்ட்டி ஃபோர்த் பொசிஷனில் இருக்குது சரிபோதா சனிவாரம். இது ஒரு தெலுங்கு movie. Budget fifty five crore, world wide collection ninety six crore. இந்த படம் ஸ்டில் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. டுவெண்ட்டி தேர்ட் பொசிஷனில் இருக்குது அரண்மனை ஃபோர். இது ஒரு தமிழ் movie. Budget thirty crore, world wide collection hundred crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. டுவெண்ட்டி செகண்ட் பொசிஷனில் இருக்கிறது ஜாட் ஜூலியட் த்ரீ. இது ஒரு பஞ்சாபி movie. Budget fifteen crore, world wide collection hundred and one crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. டுவெண்ட்டி ஃபஸ்ட் பொசிஷனில் இருக்கிறது மகாராஜா. இது ஒரு தமிழ் movie. Budget thirty crore, world wide collection hundred and six crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. டுவெண்ட்டித் பிளேஸில் இருக்கிறது பேட் மியான் சோட் மியான். இது ஹிந்தி movie. Budget three hundred crore, world wide collection hundred and eight crore. இது ஒரு டிசாஸ்டர் மூவி. நைன்டீன்த் பொசிஷனில் இருக்கிறது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி. இது ஒரு ஹிந்தி movie. Budget thirty five crore, world wide collection hundred and eight crore. இது ஒரு சூப்பர் ஹிட் மூவி. எயிட்டீன்த் பிளேஸில் இருக்கிறது பேட் நியூஸ். இது ஒரு ஹிந்தி movie. Budget seventeen crore, world wide collection hundred and thirteen crore. இது ஒரு ஆவரேஜ் மூவி. செவன்டீன்த் பொசிஷனில் இருக்குது முஞ்சியா. இது ஒரு ஹிந்தி movie. Budget thirty crore, world wide collection hundred and twenty eight crore. இது ஒரு சூப்பர் ஹிட் மூவி. சிக்ஸ்டீன்த் பொசிஷனில் இருக்குது தில்லு ஸ்குவார். இது ஒரு தெலுங்கு movie. Budget forty crore, world wide collection hundred and twenty eight crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. ஃபிஃப்டீன்த் பொசிஷனில் இருக்கிறது பிரேமலு. இது ஒரு மலையாளம் movie. Budget ten crore, world wide collection hundred and thirty six crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. ஃபோர்டீன்த் பொசிஷனில் இருக்கிறது தேரி பாட்டம் மெயின் ஆயிஷா உஜ்வாலா ஜியா. இது ஒரு ஹிந்தி movie.
Budget sixty five crore, world wide collection hundred and forty two crore. இது ஒரு ஹிட் மூவி. தேர்ட்டீன்த் பொசிஷனில் இருக்குது இந்தியன் பார்ட் டூ. இது ஒரு தமிழ் movie. Budget two fifty crore, world wide collection one fifty crore. இது ஒரு டிசாஸ்டர் மூவி. டுவெல்த்து பொசிஷனில் இருக்கிறது ஆவேஷம். இது ஒரு மலையாளம் movie. Budget thirty crore, world wide collection one fifty four crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. லெவன்த்து பிளேஸில் இருக்கிறது ராயன். இது ஒரு தமிழ் movie. Budget seventy crore, world wide collection one fifty six crore. இதுவும் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. டென்த்து பிளேஸில் இருக்கிறது க்ரூ. இது ஹிந்தி movie. Budget sixty crore, world wide collection one fifty six crore. இது ஒரு ஹிட் மூவி. நைன்த்து பொசிஷனில் இருக்குது தி கோட் லைஃப். இது ஒரு மலையாளம் movie. Budget sixty crore, world wide collection one fifty nine crore. இதுவும் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. எயித்து பொசிஷனில் இருக்குது குண்டூர் காரன். இது ஒரு தெலுங்கு movie. Budget one thirty crore, world wide collection one eighty four crore. இது ஒரு ஆவரேஜ் மூவி. செவன்த்து பொசிஷனில் இருக்கிறது சைத்தான். இது ஒரு ஹிந்தி movie. Budget eighty crore, world wide collection two hundred and twelve crore. இது ஒரு சூப்பர் ஹிட் மூவி. சிக்ஸ்த்து பிளேஸில் இருக்குது மஞ்சுமல் பாய்ஸ். இது மலையாளம் movie. Budget fifteen crore, world wide collection two hundred and forty one crore. இது industry hit in Malayalam industry. Fifth பொசிஷனில் இருக்குது ஹனுமேன். இது ஒரு தெலுங்கு movie. Budget forty crore, world wide collection two ninety six crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. ஃபோர்த்து பொசிஷனில் இருக்கிறது ஃபைட்டர். இது ஒரு ஹிந்தி movie. Budget two hundred and twenty five crore, world wide collection three hundred and fifty five crore. இது ஒரு அபோவ் ஆவரேஜ் மூவி. தேர்ட் பொசிஷனில் இருக்குது தி கோட். இது ஒரு தமிழ் movie. Budget three fifty crore, world wide collection four hundred and two crore. இந்த படம் ஸ்டில் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. செகண்ட் பிளேஸில் இருக்குது ஸ்ட்ரீ டூ. இது ஒரு ஹிந்தி movie. Budget hundred crore, world wide collection eight hundred and two crore. இந்த படமும் ஸ்டில் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அண்ட் நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து கல்கி டூ எயிட் நைன்டி எயிட். இது ஒரு தெலுங்கு movie. Budget five hundred and fifty crore, world wide collection thousand fifty two crore. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. இந்த டாப் ஃபிஃப்டீன் லிஸ்ட்டில் தமிழ் படங்கள் வந்து பன்னெண்டு இருக்குது. அதில் எது எதுன்னு எந்தெந்த லிஸ்ட்டில் இருக்குன்றதை மட்டும் தனியாக பார்த்துருவோம். The GOAT movie four hundred and twenty four crore collect பண்ணி தேர்ட் பொசிஷனில் இருக்குது. ராயன் movie one fifty six crore collect பண்ணி லெவன்த்து பொசிஷனில் இருக்குது. Indian two one fifty crore collect பண்ணி தேர்ட்டீன்த்து பொசிஷனில் இருக்குது. மகாராஜா hundred and six crore collect பண்ணி இருபத்தோராவது இடத்துல இருக்குது. அரண்மனை four hundred and crore collect பண்ணி டுவெண்ட்டி தேர்ட் பிளேஸில் இருக்குது. அயலான் எயிட்டி ஒன் க்ரோர் கலெக்ட் பண்ணி டுவெண்ட்டி எயித் பொசிஷனில் இருக்குது. Captain Miller seventy eight crore collect பண்ணி டுவெண்ட்டி நைன்த் பொசிஷனில் இருக்குது. தங்கலான் செவன்ட்டி ஒன் க்ரோர் கலெக்ட் பண்ணி தேர்ட்டி ஒன் பொசிஷனில் இருக்குது. கருடன் சிக்ஸ்டி ஒன் க்ரோர் கலெக்ட் பண்ணி தேர்ட்டி ஃபோர் பொசிஷனில் இருக்குது. Demonte Colony part two fifty crore collect பண்ணி தேர்ட்டி நைன்த் பொசிஷனில் இருக்குது. வாழை தேர்ட்டி செவன் க்ரோர் கலெக்ட் பண்ணி ஃபார்ட்டி ஃபோர் பொசிஷனில் இருக்குது.
Lal Salaam thirty two crore collect பண்ணி ஃபோர்டீன்த் பொசிஷனில் இருக்குது. ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Tata, bye bye.